Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany ஹம்பர்கில் சூடான், ஈரான் நாடுகளைச் சேர்ந்த இருவர் ஓடும் ரயில் முன்னால் விழுந்து தற்கொலை செய்துள்ளனர்.
கடந்த வாரம் Germany யின் ஒரு மாநிலமான ஹம்பர்க் மாநிலத்தில் ஒரு அனர்த்தம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது ஹம்பர்க் மாநிலத்தில் உள்ள ஒரு ஸ்ட்ராசன்பான் தரிப்பிடத்தில் 18 வயதுடைய ஈரான் நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண் இந்த ஸ்ட்ராசன்பான் சொல்லப்படுகின்ற இந்த சேவைக்காக காத்திருந்ததாகவும், இதே வேளையில் 25 வயதுடைய தெற்கு சூடான் நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞன் இந்த தரிப்பிடத்தில் மறு திசையில் நின்றதாகவும், பின்னர் இந்த பிரதேசத்தின் ஊடாக இந்த ஊபான் என்று சொல்லப்படுகின்ற இந்த போக்குவரத்து சாதனம் வந்த பொழுது இந்த 18 வயதுடைய ஈரான் நாட்டு பெண்ணை வலுக்கட்டாயமான முறையில் கையால் இழுத்து ஓடி வருகின்ற இந்த ஊபானுக்கு முன்னால் இந்த 25 வயதுடைய சூடான் நாட்டு நபரும் சேர்ந்து விழுந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த இரண்டு நபர்களும் ஓடுகின்ற இந்த ஊபான் என்று சொல்லப்படுகின்ற போக்குவரத்து சாதனத்தின் முன்னால் விழுந்ததன் மூலம் இவர்கள் இஸ்தலத்தில் இறந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த 25 வயதுடைய தென் சூடான் நாட்டைச் சேர்ந்த நபரானவர் 2 தினங்களுக்கு முதல், அதாவது இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முதல் 2 தினங்களுக்கு முன்னர் போலீசாருடன் கைகலப்பில் ஈடுபட்டதாகவும், அதாவது போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த 25 வயதுடைய தென் சூடான் நாட்டைச் சேர்ந்த நபருக்கும் இந்த 18 வயதுடைய ஈரான் நாட்டைச் சேர்ந்த பெண்ணுக்கும் ஏற்கனவே அறிமுகம் ஒன்றும் இருக்கவில்லை என்றும், இது ஒரு தற்செயலான சம்பவம் என்றும் போலீசார் கருதுவதாகவும், எது எவ்வாறாக இருந்தாலும் போலீசார் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஹம்பர்க்கிலிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்மை காலங்களாக இது போன்ற பல சம்பவங்கள் Germany யில் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany நாட்டில் நிகழ்ந்த எத்தியோப்பியன் பெண்ணின் கொலை சம்பவம் தொடர்பாக நபர் ஒருவர் கைதாகி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்.
கடந்த 2 மாதங்களுக்கு முதல் Germany யின் அதிவேக போக்குவரத்து பாதையான 44 ஓர் இறந்த எத்தியோப்பிய நாட்டைச் சேர்ந்த பெண்ணுடைய கையானது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. பின்னர் இந்த பெண்ணுடைய குழந்தை பிள்ளையாக கருதப்படுகின்ற ஒரு குழந்தை பிள்ளையானது ஒரு தேவாலயத்தின் முன்னால் அனாதரவான முறையில் வைக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டார் என்று சந்தேகிக்கப்படுகின்ற 41 வயதுடைய இந்த பெண்ணினுடைய காதலன் என்பவர் எதியோப்பிய நாட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த 41 வயதுடைய இந்த நபரை ஜெர்மன் நாட்டுக்கு திருப்பி அனுப்புமாறு எதியோப்பிய அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த வேண்டுதலை செவி மடுத்த எதியோப்பிய அரசாங்கமானது இந்த 41 வயதுடைய எதியோப்பிய நாட்டு நபரை தற்பொழுது ஜெர்மன் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த 41 வயதுடைய எதியோப்பிய நாட்டவர் தற்பொழுது ஜெர்மன் நாட்டுக்கு வந்ததாகவும் பொன் நகரத்தில் உள்ள அரச தரப்பு சட்டத்தரணியினர் பொன் நகர நீதிமன்றத்தில் இந்த நபரை விளக்கமறியல் வைக்குமாறு விண்ணப்பம் ஒன்றை மேற்கொண்டதாகவும் இந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட பொன் நகர நீதிமன்றமானது தற்பொழுது இந்த 41 வயதுடைய எதியோப்பிய நாட்டவரை விளக்கமறியல் வைக்குமாறு ஆணையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
Germany நாட்டின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சிரியா நாட்டிற்கு விஜயம் செய்திருக்கின்றார். அங்கு ஜேர்மனியில் அடைக்கலம் புகுந்துள்ள சிரியர்களை திருப்பி அந்த நாட்டுக்கு அனுப்புவது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்.
Germany யின் முன்னாள் சுகாதார அமைச்சரான ஜென்ஸ் ஸ்பான் அவர்கள் கடந்த வாரம் துருக்கி மற்றும் லெபனான் நாட்டுக்கு சென்று பல ஆய்வுகளை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 2015 2016 ஆண்டளவில் சிரிய நாட்டிலிருந்து பல லட்சக்கணக்கான அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த நிலையில் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட சிரிய நாட்டவர்களுக்கு இந்த நாட்டில் மனிதாபிமான அடிப்படையில் தங்கி வாழ்வதற்கு வதிவிட விசாக்கள் வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளையில் தற்பொழுது சிரியாவில் நிலைமை திருப்திகரமான முறையில் முன்னேற்றம் கண்டுள்ள காரணத்தினால் இவ்வாறு ஜெர்மன் நாட்டில் வந்து மனிதாபிமான அடிப்படையில் வதிவிட விசா வழங்கப்பட்டு வாழ்ந்து வருகின்றவர்களை சிரிய நாட்டினுடைய மீள்கட்டமைப்புக்கு இவர்களுடைய பங்களிப்பு தேவை என்ற காரணத்தினால் இவர்களை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று Germany யின் சுகாதார அமைச்சரான, அதாவது முன்னாள் சுகாதார அமைச்சரான ஜென்ஸ் ஸ்பான் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். லெபனான் நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சரை சந்தித்து இவர் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது இந்த லெபனான் நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சர் கடந்த ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய குடியேற்ற கொள்கையை கடுமையான முறையில் விமர்சித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் தற்போதைய அரசாங்கமானது குடியேற்ற கொள்கையில் சரியான திருப்திகரமான முறையில் செயற்பட்டு வருவதாகவும் அவர் முன்னாள் சுகாதார அமைச்சர் ஜென்ஸ் ஸ்பான் அவர்களிடம் கருத்து தெரிவித்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஜென்ஸ் ஸ்பான் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் சிரிய நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த இந்த சிரிய நாட்டு அகதிகள் ஜெர்மன் நாட்டினுடைய வாழ்க்கை தரம் மிகவும் சிறப்பாக உள்ள காரணத்தினால் எவ்வகையான சிறப்பான வாழ்க்கையை இந்த நாட்டில் வாழ்வதற்கு அவர்கள் முயற்சி செய்யக்கூடாது என்றும் சிரிய நாட்டுக்கு சென்று சிரிய நாட்டினுடைய மீள்கட்டமைப்புக்கு இவர்களுடைய பங்களிப்பு கூடுதலான முறையில் இருக்க வேண்டும் என்றும் இதன் காரணத்தினால் துருக்கி மற்றும் லெபனான் நாட்டுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இந்த சிரிய அகதிகளை மீண்டும் சிரியாவிற்கு திருப்பி அனுப்ப வேண்டிய நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இவர் கருத்து தெரிவித்ததாக செய்திகளில் கூறப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் Germany யின் மற்ற கட்சிகள் இந்த இவரது வேண்டுதலுக்கு எவ்வைக்கான பங்களிப்பை மேற்கொள்ளுகின்றார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாகும்.
Germany நாட்டில் பிரஜா உரிமை பெறுவது தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
Germany யின் கடந்த அரசாங்கத்தினுடைய குடியேற்ற கொள்கைகளை விமர்சித்து பின்னர் ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கத்தினுடைய முக்கிய கட்சி உறுப்பினர்கள், குறிப்பாக CDU என்று சொல்லப்படுகின்ற கட்சியுடைய இளைஞர் அமைப்பினர் Germany யில் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்வதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது பல கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று தமது கட்சியுடைய மாநாட்டில் ஒரு பிரேரணையை நிறைவேற்றியிருந்தார்கள். அதாவது ஜெர்மன் நாட்டில் பிரஜா உரிமை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் 5 வருடங்கள் அல்லாது சட்ட ரீதியான முறையில் 8 வருடங்கள் வாழ்ந்து மொழி தேர்ச்சியில் B2 என்று சொல்லப்படுகின்ற மொழி அத்தாட்சி பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், இவர்கள் சமூக உதவி பணத்தில் வாழ்ந்தால் இவர்களுக்கு பிரஜா உரிமை வழங்கக்கூடாது என்ற பல பிரேரணைகளை மேற்கொண்டுள்ள நிலையில் Germany யின் மற்றொரு மாநிலமான ரைன்லாந்து ஃபால்ஸ் மாநிலமானது பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்கின்ற நடவடிக்கையில் ஒரு நெகிழ்வுத்தன்மையை காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த மாநிலத்தில் ரைன்லாந்து ஃபால்ஸ் மாநிலத்தில் பிரஜா உரிமைக்கு விண்ணப்பம் செய்யும் பொழுது ஒரு விண்ணப்பதாரியானவர் B1 என்று சொல்லப்படுகின்ற தற்போதைய நடைமுறையில் உள்ள இந்த B1 மொழி தேர்ச்சி பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும், இதே வேளையில் விண்ணப்பதாரியானவர் அலுவலகத்துக்கு செல்லும் பொழுது அந்த குறிப்பிட்ட பொறுப்பான அலுவலகத்துடன் ஜெர்மன் மொழியில் சரளமான முறையில் இவர் பேசக்கூடிய தன்மைகள் இருத்தல் வேண்டும். B1க்குரிய அறிவுகள் இருந்தால் B1 மொழி தேர்ச்சி அத்தாட்சி பத்திரத்தை இல்லாமலே இவர்கள் பிரஜா உரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும் என்றும் முடிவெடுத்து இதை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் Germany யினுடைய மற்ற கட்சிகள், குறிப்பாக CDU கட்சியானது, இது இந்த மாநிலத்தினுடைய அவருடைய நடவடிக்கையானது ஒரு காட்டு தர்பார் என்று சொல்லி விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றது. அதாவது ஒரு அலுவலகர் இவையான முடிவை எடுப்பது மிகவும் பாரதூரமான விடயம் என்றும் இந்த CDU கட்சியானது சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தை ஐரோப்பாவில் 200 மில்லியன் பேர் பயன்படுத்தி வருகின்றார்கள். இதே வேளையில் தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றியமானது இந்த டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளமானது பாவனையாளர்களை அடிமையாக்குவதாக தற்பொழுது தமது விசாரணையில் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் வெகு விரைவில் இந்த டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தின் மீது பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய இந்த கருத்தை டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிறுவனத்தினுடைய பேசவல்ல அதிகாரிகள் மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவானது பல சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதற்கு 16 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு தடை விதித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த வகையான நடைமுறை ஒன்றை ஐரோப்பாவிலும் குறிப்பாக ஜெர்மனியில் கூட நடைமுறைக்கு கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே பாரிய போர் முதல் கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற நிலையில் ரஷ்ய நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் தமது இணையதள வசதிக்காக ஸ்டார்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற எலன் மஸ்கினுடைய இணையதள சேவைகளை பயன்படுத்தி வந்தார்கள். இதே வேளையில் இந்த ஸ்டார்லிங்க் என்று சொல்லப்படுகின்ற இணையதள சேவையை முற்று முழுதாக எலன் மஸ்க் அவர்கள் ரஷ்யாவுக்கு வழங்குவதை தடை செய்ய வேண்டும் என்று உக்ரைன் நாட்டினுடைய அரச படையினர் மற்றும் உக்ரைன் நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சு மற்றும் ஜனாதிபதி வேண்டுதலை விடுத்திருந்த நிலையில் தற்பொழுது ஸ்டார்லிங்கினுடைய இணையதள சேவையை ரஷ்ய நாட்டுடைய இராணுவத்தினர் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் ரஷ்யாவுடைய தகவல் பரிமாற்றங்கள், குறிப்பாக இராணுவ வீரர்களுடைய தகவல் பரிமாற்றங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஸ்டாலிங்கினுடைய இந்த இணைய சேவையை பயன்படுத்துகின்ற இந்த இராணுவ வீரர்கள் மிகவும் நெருக்கடியான நிலையில் தற்பொழுது உள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 1630 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.